ஒருநாள் லாபான் யாக்கோபிடம், நீ என்னிடம் தொடர்ந்து சம்பளமில்லாமல் வேலை செய்து கொண்டிருப்பது சரியல்ல. நீ எனது அடிமையல்ல, உறவினன். நான் உனக்கு என்ன சம்பளம் தரட்டும் என்று கேட்டான். லாபானுக்கு 2 பெண்கள் இருந்தனர். மூத்தவள் பெயர் லேயாள், இளையவள் பெயர் ராகேல். ராகேல் மிக அழகானவள். லேயாளின் கண்களோ கூச்சமுடையவை. யாக்கோபு ராகேலை நேசித்தான். எனவே அவன் லாபானிடம், உங்கள் மகள் ராகேலை மணமுடிக்க நீங்கள் அனுமதித்தால் நான் 7 ஆண்டுகள் உங்களுக்காக வேலை செய்யத் தயார் என்றான். அதற்கு லாபான், அவள் வேறு யாரையாவது மணந்து கொள்வதை விட உன்னை மணந்து கொள்வது அவளுக்கு நல்லது என்றான். அதனால் யாக்கோபு அங்கு 7 ஆண்டுகள் தங்கி வேலை பார்த்தான். ஆனால் அவன் ராகேலை நேசித்ததால் ஆண்டுகள் வேகமாக முடிந்துவிட்டன. 7 ஆண்டுகள் ஆனதும் அவன் லாபானிடம், ராகேலை எனக்குத் தாருங்கள், நான் அவளை மணமுடிக்க வேண்டும், நான் வேலை செய்ய வேண்டிய காலமும் முடிந்துவிட்டது என்றான். அதனால் அந்த இடத்திலுள்ள எல்லா ஜனங்களுக்கும் லாபான் ஒரு விருந்து கொடுத்தான். அன்றிரவு அவன் தன் மூத்த மகள் லேயாளை யாக்கோபிடம் அழைத்து வந்தான். சில்பாளை லேயாளுக்கு வேலைக்காரியாக ஆக்கியிருந்தான். காலையில் எழுந்ததும் யாக்கோபு இரவு முழுக்க தன்னோடு இருந்தது லேயாள் என்பதை அறிந்து கொண்டான். லாபானிடம் சென்று, என்னை ஏமாற்றிவிட்டீர்கள். நான் ராகேலை மணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே 7 ஆண்டுகள் கடினமாக உழைத்திருக்கிறேன். ஏன் என்னை ஏமாற்றினீர்கள் என்று கேட்டான். லாபான், மூத்தவள் இருக்கும்போது இளையவளுக்கு மணம் முடிக்க எங்கள் நாட்டில் அனுமதிக்க மாட்டோம். ஆனால் திருமணச் சடங்குகளை ஒரு வாரத்திற்குத் தொடர்ந்தபின் நான் உனக்கு ராகேலையும் திருமணம் செய்து கொள்ளத் தருவேன். ஆனால் நீ இன்னும் 7 ஆண்டுகள் எனக்கு பணியாற்ற வேண்டும் என்றான். எனவே யாக்கோபு அதற்கு ஒப்புக்கொண்டு ஒரு வாரத்தை கழித்தான். லாபான் ராகேலை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான். பில்காளை ராகேலுக்கு வேலைக்காரியாக கொடுத்தான். அவன் லேயாளை விட ராகேலை பெரிதும் நேசித்ததால் மேலும் 7 ஆண்டுகள் அங்கு வேலை செய்தான்.